Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 12th standard Tamil continuation, புணர்ச்சி விதிகளை அறிக. ஸோ இதில் என்னென்ன புணர்ச்சி விதிகள் இருக்குன்னு முத பார்க்கலாம். புணர்ச்சி விதிகள் பார்க்கும்போது எப்போவுமே எல்லா இடத்துலையும் நமக்கு உபயோகப்படுற விதி என்னன்னு கேட்டால், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதாவது ஒரு மெய்யெழுத்து இருக்கும், உயிரெழுத்து இருக்கும், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து நமக்கு உயிர்மெய் எழுத்து உருவாகும். ஸோ இந்த விதிக்கு தான் என்னன்னு பேரு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டோடும், இது இன்னொரு விதி. அடுத்தது தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும், பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும், மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும், ஈ ஈ ஐவழி யவ்வும் ஏனை உயிர்வரின் வவ்வும். அடுத்தது பண்பு பெயர் புணர்ச்சிக்காக ஈறு போதல், இனமிகல், முன் நின்ற மெய்த்திருதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், இந்த மாதிரி புணர்ச்சி விதிகளை நம்ம உபயோகப்படுத்தும். ஸோ இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, செம்பருதி. செம்பருதி எப்படி பிரிக்கலாம்? செம்மை பிளஸ் பருதி. மை வந்தாலே அது வந்து பண்பு பெயர் புணர்ச்சின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுல மொத விதி என்னன்னா மை போகணும் நமக்கு அப்ப அதுக்கு என்ன விதி எழுதணும்? ஈறு போதல். ஏன்னா இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியோட கடைசியில இருக்கிற எழுத்து போயிடணும், அதுதான் ஈறு போதல் விதி. ஸோ ஈறு போதல் விதிப்படி மை கெட்டது. ஸோ இப்போ எப்படி இருக்கும்? செம்பருதி. ஸோ நமக்கு தேவையான வார்த்தை இங்க வந்து செம்பருதி என புணர்ந்தது. இங்க இந்த இடத்துல ஒரே ஒரு விதி தான் உபயோகப்படுத்துறோம். ஈறு போதல் விதி பிரகாரமே நமக்கு என்ன வந்துருது? செம்பருதி என புணர்ந்ததுன்னு எழுதியாச்சு. இதே மாதிரி வேற என்னென்னலாம் நமக்கு புக்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நன்மொழி, நன்மை பிளஸ் மொழின்னு பிரிப்பீங்க. ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு நன்மொழி என புணர்ந்ததுன்னு எழுதணும். அதுக்கப்புறமா பெருநெறி, வெண்மதி, இதெல்லாம் இதே மாதிரி விதியில வர சொற்கள். அடுத்தது அருங்கானம் எப்படி பிரிக்கலாம்? அருமை பிளஸ் காணம். அருங்கானம் எப்படி பிரிக்கலாம்? அருமை பிளஸ் காணம். இப்ப இதுல மை இருக்கு. மை இருந்தாலே நம்மளோட விதி என்ன? ஈறு போதல் விதி. ஸோ ஈறு போதல் விதிப்படி மை கெட்டது, அரு பிளஸ் காணம் ஆச்சு. ஆனா நமக்கு இங்க என்ன தேவை? அருங்கானம். இங்குன்றது இக்கோட இனம் இல்லையா? வருமொழியோட இனம் இங்க வரணும். சோ அதோட இனம் வரணும்னால அதுக்கு என்ன விதி எழுத போறோம்? இனமிகள் விதிப்படி இங்கு தோன்றி அருங்கானம் என புணர்ந்தது. அப்ப இந்த இடத்துல நம்ம பண்பு பெயர் புணர்ச்சியில எத்தனை விதி உபயோகப்படுத்துறோம்? ரெண்டு விதி உபயோகப்படுத்துறோம். ஒண்ணு வந்து ஈறு போதல் விதி, இன்னொன்னு வந்து இனமிகள். இனமிகள் எப்போ நம்ம உபயோகப்படுத்துவோம்? நமக்கு நடுவுல அதோட இனமானது தேவைப்பட்டால், இனம் தேவைப்படும் பொழுது அப்ப இனமிகள் விதி நம்ம உபயோகப்படுத்துறோம். இதே மாதிரி வேற என்ன இருக்கு? பெருங்கடல், பெருந்தேர், இதோட விதியை பயிற்சி எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது செந்தமிழே. செந்தமிழே எப்படி பிரிக்கலாம்? செம்மை பிளஸ் தமிழே. இங்கேயும் மை வருது. ஸோ my வர்றதுனால நம்ம என்ன விதி எழுத போறோம்? ஈறு போதல் விதிப்படி மை கெட்டது. அப்ப என்னாச்சு? செம் பிளஸ் தமிழே, செம் பிளஸ் தமிழேன்னு இருக்கும். இப்ப நமக்கு தேவை செந்தமிழே தான். ஆனா இங்க இருக்கிறது செம் பிளஸ் தமிழ். நமக்கு புதுசா ஒரு எழுத்து தோன்ற வேண்டாம், ஏற்கனவே இருக்கிற இந்த மெய் எழுத்து நமக்கு இன்னொரு மெய் எழுத்தா மாறணும். இதுக்கு என்ன விதி எழுத போறோம்னா முன் நின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி இம் என்னவா மாறுது? இந்தாக மாறி செந்தமிழே என்று புணர்ந்தது. சரிங்களா? இதே மாதிரி வேற என்ன சொற்கள்? வெங்கதிர். இதை நீங்க வீட்டுல பயிற்சி எடுத்துக்கோங்க. வெங்கதிர், செங்கதிர், தொல்நெறி, இதெல்லாம் நீங்க பயிற்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி விதி தான் இங்கேயும் நம்ம உபயோகப்படுத்தணும். ஸோ இங்க என்ன விதி எழுத போறோம்? ஈறுபோதல் விதியும் முன் நின்ற மெய்த்திரிதல் விதியும் எழுதணும். திரிதல்னா மாறுறது. அடுத்தது புதுப்பெயல். புதுப்பெயல் எப்படி பிரிக்கலாம்? புதுமை பிளஸ் பெயல். இங்கேயும் நமக்கு மை இருக்கு. அப்ப நம்ம எழுத போற முதல் விதி என்னது? ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது. இப்போ புது பிளஸ் பெயல்னு ஆச்சு. நமக்கு இங்க நடுவில் இப்ப என்ன வரணும்? இப்ப இது இனம் கிடையாது. நல்லா பாருங்க. இனம்னா ஒரு அந்த மெய்யெழுத்துக்கு பக்கத்துல இருக்கிற எழுத்து தான் இனம். ஆனா இங்க என்ன பேனா அதோட மெய்யெழுத்து இப்பு. சோ அப்ப இது வந்து இதுக்கு என்ன விதி எழுதணும்? இனமா வர்றதா இருந்தாதான் நம்ம இனமிகள் எழுதணும். இது இனம் கிடையாது. அப்ப இதுக்கு நம்ம என்ன விதி எழுதணும்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும். ஸோ அதனாலதான் இங்க இப்பு வந்திருக்கு. தோன்றி புதுப்பெயல் என புணர்ந்ததுன்னு எழுதணும். சரிங்களா? அடுத்த விதி என்னன்னு பார்க்கலாம். வானம் எல்லாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வானம் எல்லாம் நிறைய தடவை எக்ஸாம்லயே நம்ம கேட்டிருக்காங்க. வானம் பிளஸ் எல்லாம் பிரிச்சிட்டோமா? இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியோட கடைசியில ஈற்றுல என்ன இருக்கு? மெய் எழுத்து இருக்கு. வருமொழியோட முதல்ல என்ன இருக்கு? நமக்கு உயிர் எழுத்து இருக்கு. மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தாதான் நமக்கு உயிர்மெய் எழுத்து. அதுதான் இங்கே, அதுதான் இந்த விதியோட அர்த்தம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்ப இம்மோட ஏ சேரணும். இம்மோட ஏ சேர்ந்தா மே. இது ரெண்டும் சேர்ந்து இங்க என்னன்னு மாறுது? வானம் எல்லாம் என்று புணர்ந்தது. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு விதி தான் உபயோகப்படுத்துறோம். என்ன விதி அது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. சோ இதே மாதிரி வேற என்னெல்லாம் இருக்கு? உரனுடை நிறைய தடவை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. உரனுடை, நாம் அதனை, புகழ் எங்கே, கடன் அறிந்து, இதெல்லாம் இதே மாதிரி பிரிச்சு பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது பூம்பாவாய். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விதி, ரொம்ப ஈஸியான விதியும் கூட. பூம்பாவாய், பூ பிளஸ் பாவாய். பூ வந்தாலே அதுக்கு தனியா ஒரு விதி இருக்கு. பூ அப்படின்னு ஆரம்பிச்சாலும் அதுக்கு என்ன விதினா பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். அந்த விதிக்கு என்ன பேரு? பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ பூ பெயர் வந்தாலே அதோட இனமான இப்ப இங்க பானா பானா இப்போட இனம் என்ன? இம்மு. ஸோ இம் இங்க தோன்றும்னு அர்த்தம். சரியா? அப்ப இந்த பூ வந்தாலே நம்ம இந்த விதி தான் எப்பவுமே எழுதுவோம். எந்த விதி எழுத போறோம்? பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ இந்த விதிப்படி இம்ம தோன்றி பூம்பாவா என்று புணர்ந்தது. ஸோ இதே மாதிரி நீங்க வேற எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தா பூங்கொடி, பூச்செடி இதெல்லாம் நீங்க பயிற்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இன நிறை. இதுவும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, ரொம்ப ஈஸியான விதி இது. இன நிறை எப்படி பிரிக்கலாம்? இனம் பிளஸ் நிறை. இங்க பிரிக்கும் பொழுது சேரும் பொழுது என்ன இருக்கு? இம்மு வந்து இல்லாம போயிருக்கு. ஸோ இம்மு இல்லை. அதுக்கு என்ன விதி எழுதுனா மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். என்ன விதி எழுத போறோம்? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும்னா மவ்வீறுன்னா இந்த இம்மு கடைசியில வரும்போது அது என்ன ஆயிடும்? அழிந்து போகும், ஒற்றழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இம் இல்லாம இன நிறை என புணர்ந்ததுன்னு நீங்க எழுதணும். ஓகேவா? அடுத்தது இது ரொம்ப ரொம்ப ஈஸி, மிஸ் பண்ணாம எழுதுங்க. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். அடுத்தது எத்திசை. எத்திசை என்ன விதி இதுக்கு? ஏ பிளஸ் திசை. இப்போ இந்த இடத்துல என்ன வருது நமக்கு? இனம்லாம் வரல. இங்க தீனா இங்க என்ன வரணும்? இத்து வருது. அப்ப இதுக்கு என்ன விதி சொல்லியிருக்கோம்? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபம். எங்கெல்லாம் காசா தாபாவோட உயிர்மெய் எழுத்துக்கள் வருதோ அங்கெல்லாம் அதோட மெய் எழுத்து வரணும். இதுதான் இதுக்கான விதி. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும் என்ற விதிப்படி இங்க என்ன தோன்றுச்சு? இத்து தோன்றி எத்திசை என்று புகழ்ந்தது. ஸோ இதே மாதிரி என்னென்னலாம் நமக்கு இருக்கு சொல்லி பார்த்தோம்னா பனித்துளி பிரிச்சு பாருங்க, தலைக்கோல் பிரிச்சு பாருங்க, அத்திசை, வினைத்திட்பம் இதெல்லாம் பிரிச்சு பாருங்க. அடுத்தது உன்னை அல்லால். உன்னை அல்லால் இதை பிரிச்சோம்னா உன்னை பிளஸ் அல்லால். இப்ப இந்த இடத்துல இது நிலைமொழியோட ஈற்றுல உன்னை இருக்கு, இது மெய்யெழுத்தும் இல்லை. மெய்யெழுத்து தான் நம்ம என்ன விதி எழுதலாம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எழுதலாம். இங்க மெய்யெழுத்து இல்லை, உன்னைன்னு இருக்கு, அல்லால். இப்ப உன்னை அப்ப ஐல முடியுது. இதுக்கு ஒரு விதி இருக்கு. என்ன விதினா இ இ ஐ வழி எவ்வும். இந்த கடைசியில முடிகிற நிலைமொழியோட ஈற்றுல ஈல முடிஞ்சாலோ ஈல முடிஞ்சாலோ ஐல முடிஞ்சாலோ அங்க என்ன வருமா? இ என்ற புது ஒரு மெய் எழுத்து அங்க தோன்றும். அதுதான் இதுக்கான அர்த்தம். இ இ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி இப்ப என்ன ஆகுது? உன்னை பிளஸ் இ பிளஸ் அல்லால் அப்படின்னு நமக்கு தோன்றுது. இப்ப இதுல இது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. அப்ப அடுத்த விதி நம்ம என்ன எழுத போறோம்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி இ பிளஸ் ஆ என்னது? யா. புணரும் பொழுது என்ன ஆகுது? உன்னை அல்லால் என்று புணர்ந்ததுன்னு எழுதணும். சரியா? இதே மாதிரி வேற எதுவும் தனியாழி. ஸோ தனியாழி எப்படி பிரிக்கலாம்? தனி பிளஸ் ஆழி. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது? தனி சொல்லும்போது ஈ வருதா? இ இ ஐ வழி எவ்வும், அப்ப ஈ வரணுமா? ஸோ தனி பிளஸ் ஈ பிளஸ் ஆழி. அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி என்னாச்சு? ஆவும் ஈ பிளஸ் ஆ சேர்ந்து யா, தனி ஆழி என புணர்ந்ததுன்னு எழுதணும். ஸோ இதே மாதிரி இது எல்லாத்தையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒருமையுடன், ஏழையென, கவிதையாகும், தலையசைத்து, துணை இல்லை, இது எல்லாத்தையும் நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. உள்ளொன்று. உள்ளொன்று எப்படி பிரிக்கலாம்? உள் பிளஸ் ஒன்று. இங்க பாரு, இங்க பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகுது? முன்னாடி ஒரே ஒரு குறில் எழுத்து இருக்கு. நிலைமொழியில என்ன ஆகுது? ஒரே ஒரு குறில் எழுத்து மட்டும் தனித்து நிக்குது. சோ இந்த மாதிரி வந்தா அப்ப என்ன விதி எழுதணும்? இங்க உயிர் எழுத்து வருது. சோ எல்லாமே அடுத்து வருமொழியில உயிர் எழுத்து இருந்தாதான் இந்த விதி. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும். அதாவது தனிக்குறில் முன்னாடி இருக்கிற ஒற்று வருமொழியில உயிர் வரும்போது என்ன ஆகிருமா? ரெட்டும், ரெட்டிப்பாகும். அப்ப ரெண்டு இல் இப்ப நம்ம போட போறோம் இங்க. சோ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் என்ற விதிப்படி இப்ப என்னாச்சு? இரட்டிப்பாயிடுது. ரெண்டு இல் போட்டுக்கிறோம், பிளஸ் ஒன்றுன்னு ஆகுது. ஏன்னா இங்க என்ன இருக்கு? தனியா ஒரு குறில் எழுத்து நிக்குது. இப்போ இது என்னாச்சு? இங்க உயிரெழுத்து, சரி இங்க மெய்யெழுத்து, நிலைமொழியோட கடைசியில என்ன இருக்கு? மெய்யெழுத்து, இங்க உயிர் எழுத்து இருக்கு. அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி என்னாச்சு? இல்லு பிளஸ் ஓ என்னது? லோ. அப்ப உள்ளொன்று என்று புணர்ந்ததுன்னு எழுதணும். ஸோ இதே மாதிரி வேற என்னென்ன வார்த்தைகள்? சொல்லிடத்தை அடிக்கடி கேட்டிருக்காங்க, முன்னுடை அடிக்கடி கேட்டிருக்காங்க, மண்ணகம், கண்ணிடை, இது எல்லாமே இதே விதி பிரகாரம் தான் வரும். முயற்சி பண்ணி பாருங்க. ஆங்கவற்றுள். ஆங்கவற்றுள் எப்படி பிரிக்கலாம்? ஆங்கு பிளஸ் அவற்றுள். ஆங்கு பிளஸ் அவற்றுள் சொல்லும்போது இங்க என்ன வருது? ஊ வருதா? ஆங்கு சொல்லும் போது என்ன வருது? ஊ வருது. இ இ ஐனா நம்ம இ இ ஐ வழி அவ்வும் அந்த விதி எழுதலாம். ஆனா இங்க என்ன இருக்கு? ஊ வருது. இங்க நமக்கு வருமொழியிலே என்ன இருக்கு? உயிரெழுத்து தான் வருது. ஸோ நிலைமொழியோட ஈற்றுல ஊ இருக்கு, வருமொழியோட முதல்ல உயிரெழுத்து இருந்தா மட்டும்தான் இந்த விதி வந்து நமக்கு உபயோகப்படும். ஸோ என்ன விதின்னு சொல்லி பார்த்தோம்னா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிரெழுத்து வருதுன்னா இங்க இருக்கிற ஊ என்ன ஆகும்? கூனா இக்கு பிளஸ் ஊவா? இக்கு பிளஸ் ஊல இருக்கிற ஊ மட்டும் என்ன ஆயிடும்? அதை விட்டுட்டு போயிடுமா? இக்க விட்டுட்டு போயிடும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். சோ அதுதான் அதுக்கான அர்த்தம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி இங்க என்னாச்சு? கூ இப்ப என்ன ஆயிடுச்சு? இக்காயிடுச்சு. ஏன் இக்காச்சு? ஊ வந்து இல்ல, ஊ வந்து இல்ல, அதனால. இப்ப ஆங் பிளஸ் அவற்று. இப்ப இங்க மெய் எழுத்து உயிர் எழுத்து, மெய் எழுத்து உயிர் எழுத்து பார்த்தாலே நம்ம எழுத போற விதி என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி இக்கு பிளஸ் ஆ என்னது? கா, ஆங்கவற்றுள் என புணர்ந்ததுன்னு எழுதணும். இதே மாதிரி வேற என்ன இருக்கு? விழிப்புணர்வு, பிறகொரு, நன்றன்று, உரைத்தற்று. That's it. Thank you.